அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இது தக்பீருடைய மாதம். அல்லாஹுவை புகழ்ந்து, இறைவா நீ பெரியவன், உனக்கே புகழ் அனைத்தும் என்று அதிகம் அதிகம் சொல்லப்படக்கூடிய அந்த மாதத்தினுடைய ஆரம்ப நாட்கள். அந்த அந்த நாட்களிலே அதிகம் அதிகம் தக்பீர் சொல்ல வேண்டும். palastine த்திலே போராடி கொண்டிருக்கக்கூடிய போராளிகளுடைய குகைகளுக்குள்ளே தக்பீர் முழக்கமாக இருக்கிறது. அந்த குகைகள் குகைகளுக்குள்ளே வாழக்கூடிய அந்த போராளிகள் தங்களுக்குள்ளே தக்பீர் சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை விளக்குகின்ற வீடியோவைத்தான் பார்க்கின்றீர்கள். இதுபோக அன்பிற்குரியவர்களே, அந்த காசாவில் போர் நடைபெற்று வருகிறது இல்லையா? அந்த போர் அமைச்சரவை, இஸ்ரேலுடைய போர் அமைச்சரவைக்குள்ள, அவசரகால அமைச்சரவைக்குள்ள கடுமையான மோதல்கள் நடைபெற்று கடுமையான கருத்து வேறுபாடுகள் உருவாகி அந்த அமைச்சரவையினுடைய முக்கிய அங்கமாக இருந்த மூன்று அமைச்சர்கள், அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த காந்தஸ், அது மாதிரி அந்த ஈசங்கோத், அது மாதிரி ஹீலி போன்ற மூன்று அமைச்சர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். செய்துவிட்டு அவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய காரணம், காந்தஸ் வந்து தெளிவாகவே சொல்றாரு, இந்த போரில் வெற்றி பெறுவதற்காக வேண்டி இந்த அவசர கால அமைச்சரவையில் நாங்கள் பங்கு பெற்றோம். ஆனால் இந்த netanyahu டைய செயல்கள் இந்த போரின் தோல்வியை உறுதி செய்துவிட்டது. அதனால இனி இந்த அமைச்சரவையில் இருப்பதில் அர்த்தமில்லை என்று சொல்லிவிட்டு உடனடியாக தேர்தலை நடத்திவிட வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த அமைச்சரவையிலிருந்து netanyahu விடமிருந்து முரண்பட்டு இந்த மூன்று அமைச்சர்கள் யாரு, காந்தஸ், இந்த இசங்கோத், அது மாதிரி ஹீலி, இந்த மூன்று அமைச்சர்களும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய செய்திகள் இன்று வருகிறது. அது மாதிரி இந்த கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில நான்கு கைதிகளை நாங்கள் மீட்கிறோம் என்ற பேரில் ஏழு உயிர்களை அவர்கள் இழந்ததோடு மட்டுமில்லாம ஏழுக்கும் அதிகமான பேர் அவர்களில் காயம்பட்டதோடு மட்டுமில்லாம கைதிகள்ல மூணு பேரை கூட கொன்று விட்டது இஸ்ரேல். நாலு கைதிகளை மீட்பதற்காக மூன்று இஸ்ரேலிய கைதிகளை, பணைய கைதிகளை கொலை செய்துவிட்டு நான்கு கைதிகளை மீட்டிருக்கிறது என்ற செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. இப்படி இஸ்ரேல் கொலை செய்த மூன்று பேரில் மூன்று கைதிகள்ல ஒருவர் அமெரிக்கர், அமெரிக்க குடியுரிமையை வைத்திருக்கக்கூடியவர் என்ற செய்தியை அந்த கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் சொல்கிறது. அது மாதிரி அமெரிக்க அந்த இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் யாயிர் சொல்கின்ற பொழுது சொல்கிறார், இந்த மூன்று பேர் அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்திருப்பது, எது காந்த சொல்லிட்ட மூணு பேரு அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்து செய்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த netanyahu போரில் தோற்றுவிட்டதை பகிரங்கப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இந்த இன்னும் பல இது போன்ற செய்திகளை செய்து அடுத்தடுத்த பதிவுகள் இன்ஷா அல்லாஹ் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.